Welcome back to Venkat95 views. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அவர் வந்து விஜய் சேதுபதி ஏன் ரோஸ்ட் பண்ணுறாரு அப்படின்றது தான் பேசிக்காக பார்த்துங்க. கானா வினோத் டே ஒன்லேருந்தே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஆள் தாங்க. அவருடைய வளர்ந்த விதமாக இருக்கலாம், அவர் இருந்த ஏரியாவாக இருக்கலாம், அதனால் அவர் ஸ்லாங் வேறு மாதிரி இருக்குமே தவிர அந்த மனுஷனால் வேறு யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அது ரொம்ப சர்க்காஸ்டிக்காக பேசினா கூட அதே நேரத்தில் செம்ம காமெடி போட்டு அங்கங்கே பட்டு பட்டுன்னு போட்டு போயிடுவார். என்ன மனசில் நினைக்கிறாரோ அதை போட்டுட்டு போயிடுவார். தண்ணி மற்றவங்கள மாதிரி உள்ளே ஒன்று வச்சுன்னு வெளியே ஒன்று பேச மாட்டாங்க.
நேத்து கூட கனியை வந்து குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ் பண்ணிட்டு வரும்போது கூட 75 வயசு ஆயா மாதிரி அப்படியே ஏதோ ஒன்று சொல்ல, சார் போங்க சார், அது மாதிரி புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா அவருடைய அது நேச்சர், அதை தவறா எடுத்துக்கிட்டு வேற விதமா பேசக்கூடாது. இதை அட்ரஸ் பண்ணி ஒரு ஒரு வாரமும் சொன்னதும் விஜய் சேதுபதி சார் தான். ஆனா இப்ப ஏன் விஜய் சேதுபதி சாருக்கு கானா வினோத்தை கண்டா பிடிக்காத மாதிரி நேத்து வந்து அவ்வளோ ரோஸ்ட் பண்ணாரு. இதுக்கு காரணம் அவர் வந்து எஃப்ஜேவோட பேசி வச்சிருந்த அந்த கான்வர்சேஷன் தான். சார் வந்து எதுவுமே பேச விட மாட்டேன்றாரு, அவர் என்ன பேச வராருன்னே புரியல. இதை தான் மக்களுடைய கருத்தாவும் இருக்குது அப்படின்றத நம்ம விஜய் சேதுபதி சாருக்கு நம்ம சொல்றோம். ஏன்னா பாருங்களேன், அவர் யாராவது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு நிக்க வைப்பாரு. அந்த கேள்விக்கான பதிலை சொல்ல வர்றதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணாரு, நீங்க உட்காருங்க அப்படின்னுவார். அப்போ இவருக்கும் திவ்யாவுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. இவரு ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு பயாஸ்டா நடந்துக்கிற மாதிரி இருக்குது. விக்ரம வந்து எதிர்த்து யாரு கேள்வி கேட்டாலும் அவங்கள வந்து தட்டி கேட்பாரு, எல்லாம் பேசிடுவாரு. விக்ரம எதுவுமே கேட்க மாட்டாரு. இன்னைக்கு அதன் வகையில தான் எஃப்ஜேவை வெளியில அனுப்புறாரு. இது எந்த வகையில நியாயம்ன்றது தெரியல. இவ்வளோ நாள் எஃப்ஜே பார்வை எதிர்த்து பேசும் போதெல்லாம், பார்வை வந்து ஒரு மாதிரி மார்க் பண்ணி பேசும் போதெல்லாம், இரிட்டேட் பண்ணும் போதெல்லாம் அப்பெல்லாம் விட்டுட்டாரு. ஆட்டிடியூட் காட்டினாரு. விஜய் சேதுபதி சார்கிட்டே ஆட்டிடியூட் காட்டினப்போ கூட அவர் விட்டுட்டாரு. ஏன்னா அவருக்கு டிஆர்பி ஏறணும். ஆனா இப்போ விக்ரம நேத்து வந்து அவர் உண்மை முகத்தை உடைச்சு கிழிச்சாரு இல்லையா, அதனால வந்து எஃப்ஜேவை இப்ப வெளியில அனுப்புறாரு. இது எந்த வகையில நியாயம்? உங்களுக்கு விக்ரம் மட்டும்தான் பிடிக்கும்னா நீங்க விக்ரமையே வந்து நீங்க தாளாட்டி உள்ள வச்சுக்கலாமே.
அதே மாதிரி அரோரா பார்த்தீங்கன்னா, அரோரா வந்து நம்ம கானா வினோத் வந்து கெழுவின்வான் பாட்டின்வான். ஆனால் இதுதான் உண்மைங்க. ஏன்னா அது ஊர் கழுவி தாங்க சொல்லணும். எல்லாருடைய விஷயத்தையும் கேதர் பண்ணிவிட்டு டக்குன்னு அந்த வீக்கெண்டில் ஒரு பாயிண்ட்டை பேசும். அது இதை தான் வந்து விஜய் சேதுபதி சார் எதிர்பார்ப்பார். என்னென்னா, அரோரா நீங்கள் பேசுங்க. என்னென்னா அது கொஞ்சம் அப்படியே அதான் சொன்ன ஜிப்பு வாயி அப்படி இழுத்து பேசும். அது வந்து அப்ளாஸ் பண்ணுவார். ஆனால் பேச வேண்டிய விஷயங்கள்லாம் பேசினா அது அவருக்கு புரியாது. இதே பார்வதி பேசினா கூட அவருக்கு புரியாது. ஆனால் அதே மாதிரி தான் கானா வினோத்து உண்மையிலே நல்ல பாயிண்ட் தான் வச்சுருக்காரு. அவர் கொஞ்சம் ஹைப்பர் மோடு தானே கட்டி அவரை பேச விட்டாங்கன்னா உள்ளே இருக்கிற ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டையும் புட்டு புட்டு வைப்பாருங்க
நேத்து அந்த செகண்ட்ல திவ்யாவெல்லாம் இழுத்து வச்சு உள்ள கோத்து விட்டதை தான் நீங்க வந்து எபிசோட்ல பார்த்திருப்பீங்க. ரொம்ப சூப்பரா அவர் விளையாடுறாரு. ஆனா அவரை விளையாட விடாம தடுக்கிறதே ஒரு ஹோஸ்டா இருக்கிறாரு. இந்த நியாயத்தை எங்க போய் கேட்கறது?
அப்படின்ட்டு எங்கள் கேள்வியாக இருக்குது. நீங்கள் என்ன இதை பற்றி நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.